Kongu நாட்டு நாட்டுக்கோழி குழம்பு நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம்.
Welcome to Nithara Kitchen. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொன்னம்மாள்ஸ் Delicious Restaurant. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Coimbatore ல Kalapatti ஏரியாவில் இருக்கு. இவங்கள்ட்ட என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இவங்க லைவாகவே நாட்டுக்கோழி, முயல், காடை, வாத்து இது எல்லாமே வளர்க்குறாங்க. நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கு எது வேணும்னு செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் ஃபோனில் ஆர்டர் பண்ணாலும் அதை உங்களுக்காக அவங்க சமைச்சு ரெடியாக வச்சிருக்கிறாங்க. வாங்க பார்ப்போம்.
வணக்கம், நான் K K master, Ponnammal's delicious multi cuisine restaurant, Kalapatti. இன்னைக்கு வந்து கொங்கு நாட்டு நாட்டுக்கோழி குழம்பு நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். கொங்கு நாட்டு நாட்டுக்கோழி குழம்பு இன்னைக்கு செய்ய போகிறோம். அதாவது மூணு லிட்டர் செய்ய போகிறோம். அது என்னென்ன செய்யறதுக்கு உண்டான ஐட்டங்களை இன்னைக்கு நான் காட்டுறேன் பாருங்க. தேவையான பொருள்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம செய்முறையை எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அடுப்புல கடாயை வச்சாச்சு, கடாயை ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான வெளியே நம்ம பார்த்தாச்சு. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் பாருங்க. முதல்ல இரநூறு எம்எல் ஆயில் ஊற்றுறோம், அதாவது நல்லெண்ணெய். பட்டை எல்லாமே எடுத்து வச்சிருக்க தேவையான அதை நம்ம போட போகிறோம். சின்ன வெங்காயம் நம்ம போடலாம். சின்ன வெங்காயம் ஆனியன் வந்து நல்லா சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொன்முருவல நல்லா வதங்கிருச்சு. அடுத்தபடி நம்ம என்ன பண்ணுறோம்னா நூறு கிராமும் வரமல்லி நம்ம போடுறோம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பொன்முருவெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. சோப்பு போட்டாச்சு. அது இருக்கிற ஆயில் ஹீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா முருகலாயிரும். பத்து கிராமு ஜீரகம், அடுத்தது வந்து வரமிளகாய், சரிங்களா? வரமிளகாவும் நம்ம தேவையானது ஒரு பதினஞ்சு ஒரு இருபது வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கோம். ஒரே தான் போட்டால் தேவை ஜாஸ்தி ஆயிடும். அதனால் மூணு லிட்டர் அளவுக்கு நம்ம வரமிளகா ஒரு பதினஞ்சு வரமிளகா எடுத்து போட்டிருக்கோம். ஒரு இருபது கிராம் பொட்டுக்கடலை போடுறோம். அடுத்தது வந்து தேங்காய் போட போகிறோம். தேங்காய் வந்து ஒரு தேங்காயை நம்ம திருவி வச்சிருக்கோம். தேவையான அளவுக்கு ஒரு தேங்காய் திருவி வச்சிருக்கோம். ரெண்டு ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கிறோம். அதை நம்ம போட போகிறோம். அதை நம்ம சொல்லிருக்கோம். கடைசியாக நம்ம வந்து கருவேப்பிலை போடுறோம். தேவையான அளவுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம். அதை நம்ம போட்டுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தேவையான அளவுக்கு நம்ம கடைசியாக கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறோம். மூணு லிட்டர் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு மசாலாக்கு கல் உப்பு போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. நல்லா முருகலாக நல்லா கலர் மாறி பாருங்க. இதை அப்படியே நம்ம அரைச்சி நம்ம குழம்பு வைக்க போகிறோம். மசாலா வந்து அரைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம வந்து கொங்கு நாட்டு நாட்டு குழம்பு நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். நூறு எம்எல் நல்லா ஊற்றிக்குவோம். ஏற்கனவே நம்ம ஆயில் ஊற்றி நம்ம வதக்கிருக்கோம். அதனால இதுக்கு நூறு எம்எல் நமக்கு போதும். இப்போ ஹீட்டான பிறகு அதாவது பட்டை கிராம்பு எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு பீஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஏற்கனவே இப்போ தேவையான அளவுக்கு நம்ம போட்டாச்சு. இந்த தாளிக்கு எதை போடுறதுக்காட்டி சும்மா ரெண்டு ரெண்டு பீஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம் ஒரு சீரகம் மட்டும் இருக்கான். நல்லா வணக்கட்டும்.
ஓரளவுக்கு நல்லா முந்நூறுவா வதங்கின பிறகு அடுத்து நம்ம என்ன போட போறோம்னா ஒரு அஞ்சாறு வரமிளகா நம்ம போடுறோம். ஒரு அஞ்சாறு வரமிளகா போடுறோம். நல்லா முந்நூறுவா இப்போ நம்ம வதங்கிட்டு நல்லா முந்நூறுவா நல்லா செவப்பாயிட்டு பாருங்க. நல்லா அழகாக கழுவி வச்சுக்கலாம். அதை நம்ம போட்டு கறி நல்லா வதக்கிட்டுனா அதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம போட போகிறோம். அதாவது இஞ்சி வந்து நூறு கிராமு, பூண்டு நூற்றம்பது கிராம் போட்டு மொத்தம் எழுநூறு கிராம் போட்டு அரைச்சி வச்சுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சதை ரெண்டு டீஸ்பூன்ல மஞ்சத்தூள் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சுக்கிறேன். கல் உப்பு போடணும். ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றணுமா? தண்ணி ஊற்றி வச்சு கொஞ்ச நேரம் வேக போடணும்.
நல்லா ஓரளவுக்கு கொதி வந்துருச்சு. அது போக இந்த ரெண்டு லிட்டர் தண்ணி நம்ம ஊற்றுறோம். ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றுறோம். நல்லா கொதி வரட்டும். அதனால ஓரளவுக்கு வேகணுன்றதுக்காண்டி நம்ம மூடியை போட போகிறோம். மூடியை போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இதை திறந்து பார்க்க போகிறோம். வந்துச்சாங்கிறத நம்ம திறந்து பார்ப்போம். ஓ, நல்லா கொதிக்குது பாருங்க, நல்லா வெந்துருச்சு. அரைச்ச கூட்டு எடுத்து நம்ம போட போகிறோம். இப்போ நம்ம அரைச்ச அரையை வந்து நம்ம கொட்டியாச்சு. கொட்டி விட்டு நல்லா கிண்டியாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். மூடியை போட்டு கொதிக்க விடுவோம். இப்போ வந்து நம்ம மூடிச்ச வந்து அரையை ஊற்றினப்புறம் நம்ம மூடி வச்சோம். இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். திறந்து பார்த்த பிறகு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அடாடா அருமை, நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா அழகாக வெந்துருச்சு. கலரும் பாருங்க எப்படி இருக்குன்னா, நாட்டுக்கோழி கொங்கு நாட்டு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம இறக்கி வைக்க போகிறோம். நல்லா அருமையாக ஆயிருக்கு குழம்பு, நல்லா வாசமாகவும் இருக்குது. இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம இறக்க போகிறோம். அந்த வாசத்துக்கு வந்து மல்லித்தழை கொஞ்சம் புதினா கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை அழகாக மேலே அப்படி அழகாக தூவி விட்டு அப்படியே நம்ம இறக்க போகிறோம். இப்போ குழம்பு ரெடி, நாட்டு குழம்பு ரெடி. நம்ம இப்போ இறக்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் K K master, Ponnammal's delicious restaurant multi cuisine restaurant. நேராக ஸ்ட்ரைட்டாக ஏர்போர்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக காளப்பட்டி மெயின் ரோடு, காளப்பட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி குறும்பலம் மெயின் ரோட்டில் வந்தோம்னா எஸ்விபி டெக் பார்க் இருக்குது. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் டெலிசியஸ் மல்டி குசன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே வந்து நான் வந்து இப்போ வந்து ஒரு பத்து வருஷமாக நான் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், மாஸ்டராக இருக்கிறேன். கடை வந்து கரெக்டாக பதினொன்று டு நைட்டு பதினொன்று டைமிங்கு. நம்ம கடைக்கு வர்ற கஸ்டமர் வந்து நாட்டுக்கோழி விரும்புவாங்க. நாட்டுக்கோழி வந்து டேரெக்டாக அவங்களே வந்து பார்த்து நம்ம லைவாக செஞ்சு கொடுக்குறோம். கஸ்டமர்லாம் ஃபோன் மூலமாக ஆர்டர் பண்ணுவாங்க. டேரெக்டாக வந்து எங்களை பார்த்து இது வேணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பிடிச்சி கொடுத்து கரெக்டாக பண்ணி அதை நாங்கள் நாட்டுக்கோழியெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம். நாட்டுக்கோழி மட்டும் இல்லாமல் முயல் இருக்குது, வாத்து இருக்குது, காடை இருக்குது, கௌதாரி இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து நம்ம லைவாக செஞ்சு கொடுக்குறோம். கஸ்டமர் வந்து பார்க்குறாங்க, லைவாக கேட்குறோம், லைவாக நம்ம செஞ்சு கொடுக்குறோம். பர்த்டே வந்தாலும் சரி, இல்லை வேறு ஃபங்க்ஷனாலும் சரி, இல்லை என்னவா இருந்தாலும் நல்லா சிறந்த முறையில் நல்லா அழகாக இங்கே எல்லாம் கொண்டாடலாம். நீங்கள் அதே மாதிரி வந்து உங்களுக்கு பர்த்டே ஃபங்க்ஷனாக வேறு ஃபங்க்ஷனாலும் சரி, நீங்கள் என்ன ஆர்டர்னாலும் ஃபுட் பேக் நீங்கள் கொடுக்கலாம். நாங்கள் சிறந்த முறையில் செஞ்சு தரோம். நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்து நீங்கள் உங்களோட ஃபீட்பேக் நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.